மாயா சீனு சீரியல் இன்னைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா மாயா வந்து தன்னுடைய ஆட்டத்தை தொடங்கிட்டாங்க. அவங்க பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு நம்ம மணியும் சிவாவையும் வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளிக்கொண்டுட்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து ஒரு முடிவு பண்ணி அவங்க ஒரு ட்ராமா போடுறாங்க. அந்த ட்ராமாவில் அந்த அதிகாரி வசமாக மாட்டிக்கிடுதாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சிவாவையும் மணியும் வந்து வெளிக்கொண்டு வந்துருந்தாங்க. மாயா என்ன பிளான் பண்ணாங்க, அவங்க எப்படி வெளியே வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயா கிட்ட வந்து சீன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வந்துகிட்டு இருக்குது. இதுல இந்த பார்வதியத்தை இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பெரியப்பானால இந்த மாதிரி வந்து அவங்கள ஒன்றும் செய்யாம விட்டுட்டாங்க. இதே இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா கண்டிப்பா பார்வதி சித்தியை வீட்டை விட்டே அனுப்பி விட்டுருப்பாங்க அப்படின்னு மாயா சொல்லவும் அப்ப சீனும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பார்வதியத்தை இப்படி இந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. மாமானால தான் மன்னிச்சு விட்டுட்டாரு. இப்போ என்ன பண்றதுக்கு, இப்போ அந்த பத்திரத்தை எப்படியாவது நம்ம வசுந்தரா கிட்ட இருந்து நம்ம வாங்கியே தீரணும் அப்படிங்கும்போது அப்ப மாயா சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சிவா சித்தப்பாவையும் மணி மாமாவையும் வெளியே கொண்டுட்டு வரணும். அதை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பண்ணினதுக்கு அப்புறமா தான் வசுந்தரா கிட்ட இருந்து பத்திரத்தை நம்ம எப்படி வாங்கணும்னு சொல்லி பார்க்கணும் அப்படிங்கவும், நீ சொல்றது சரிதான் மாயா, இப்ப இவங்க ரெண்டு பேரும் நம்ம எப்படி வெளியே கொண்டுட்டு வர முடியும்? அது மட்டும் இல்லாம இந்த மாதிரிக்கு ஒரு பெரிய கேஸ்ல எல்லாம் கொண்டு போட்டிருக்கிறாங்க. அந்த வசுந்தராவும் இந்த அதிகாரி சேர்ந்துட்டுலாம் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே மாயா சொல்றாங்க, அதுக்கு என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே என்ன திட்டம் அப்படிங்கும்போது இதுல நம்ம தனாவையும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனாவையும் வர சொல்றாங்க. அப்ப தனாவும் வராங்க. என்ன மாயா, என்ன அவசரமா என்ன கூப்பிட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நம்ம எப்படியும் சிவா சித்தப்பாவையும் மணிமாமையும் வெளியே கொண்டுட்டு வரணும், அதுக்காக என்கிட்ட ஒரு திட்டம் இருக்குது, என்ன பிளான் அப்படின்னு தனா கேட்கவும் உடனே மாயா வந்து தன்னுடைய பிளானை வந்து சீனுக்கிட்டையும் தனாக்கிட்டையும் சொல்றாங்க. இது கேட்டதுமே ரொம்ப சூப்பர் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் ஒரு வித பயமாக தான் இருக்குது, நம்மளை கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது நம்ம என்ன இப்படியா போக போறோம், மாறு விஷயத்துல தான் போக போறோம் அப்படின்னு மாயா சொல்லவும் அப்படியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே சீனுவும் தனாவும் ரொம்பவே ஆர்வமா இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க மூணுருமே வந்து அதிகாரி மாதிரிக்கு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரங்க வீட்டுக்கு தான் போறாங்க. அங்க போனதுமே அவங்க ஒய்ஃப் இருக்கவும் உடனே நீங்களாம் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இப்படி உங்களுக்கு வந்து ஒரு பரிசு விழுந்திருக்குது, அந்த பரிசை கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு போய் சொல்லி அவங்க போகவும், இதனால உங்ககிட்ட எவ்வளோ பணம் நகையெல்லாம் இருக்குதுன்னு என்கிட்ட நீங்க சொல்லணும், அப்படி சொன்னாதான் அந்த பரிசு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே அந்த அதிகாரியோட ஒய்ஃபும் அதை நம்பிருந்தாங்க. வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போகவும் அங்க பார்த்தோம்னா சீனு வந்து அவங்க போலீஸ்காரங்க மாதிரிக்கு அவங்க கன்னத்துல ஒரு மறு வச்சிருக்கிறாங்க. அப்போ மாயா கிட்ட கேட்குறாங்க, என்னை யாரும் கண்டுபிடிச்சிட மாட்டாங்க அப்படிங்கவும் சீனு அப்படியே வந்து தத்ரூபமா நீ அதிகாரி மாதிரிக்கே இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்லவும் உடனே தானா வந்து சிரிக்கிறாங்க. என்ன மாயா பொய் தானே நீ சொல்ற, மறு வச்சுட்டா உடனே வந்து எல்லாம் மறைஞ்சிருமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே மாயா சொல்றாங்க, சும்மா இரு தானா அப்படின்னு சொல்லவும் உடனே சீனு வந்து என்ன மாயா என்னை வந்து என்னை கலாச்சிட்டு இருக்கிறியான்னு சொல்லி கேட்கும் போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீனு, அப்படியே வந்து நீ அதிகாரி மாதிரிக்கே இருக்கிற தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் மூணு பேரும் வீட்டுக்குள்ள போறாங்க. போனதுமே அந்த அதிகாரியோட ஒய்ஃப் வந்து அவங்க பீரோ திறந்து பணம் நகை எல்லாத்தையும் அவங்க எடுத்து காட்டிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க பாக்குறாங்க, சீனு பாருமாய்யா எவ்வளோ பணம் நகையெல்லாம் வச்சிருக்கிறாங்க, இதில் கொஞ்சோண்டு நம்மளுக்கு கிடைச்சிட்டாலே போகிறோம், நம்ம எங்கேயோ போயிடலாம் அப்படிங்கும்போது டேய் சும்மா இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அவங்க ஒய்ஃப் வந்து சொல்லிடுறாங்க. அந்த அதிகாரியோட ஒய்ஃப் வந்து என்னங்க நான் தான் எல்லாத்தையும் வந்து கா காட்டிட்டோம்ல, அப்புறமா என்ன நீங்கள் இந்த பரிசு எனக்கு கொடுங்க அப்படிங்கவும் உடனே வந்து மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்களை யாரு நினைச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது யாரு நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நாங்களாம் வந்து இந்த மாதிரிக்கு பெரிய அதிகாரியாக்கும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே உடனே அவங்க வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் இது எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி தனா கிட்ட கேட்கவும் தனாவும் சொல்றாங்க, ஆமா மேடம் எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்தாச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இது எல்லாமே கணக்குல காட்டி வரணும், இது மட்டும் கணக்குல காட்டிட்டு நீங்க வந்து எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போக போறீங்களா அப்படின்னு சொல்லும் போது ஆமா இதெல்லாம் நாங்க எடுத்துட்டு போக போறோம், எல்லாத்தையும் எடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சீனு வந்து அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. உடனே அந்த அதிகாரியோட ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க, ஐயோ என் புருஷன் ஒவ்வொருத்தட்டையும் கஷ்டப்பட்டு இது வாங்கின பணம் நகையாச்சு, இப்படி நீங்கள் அள்ளிட்டு போறீங்களே அப்படின்னு சொல்லும் போது இதுக்கெல்லாம் கணக்கில் வந்தால் தான் நாங்கள் இதை கொடுக்க முடியும், எல்லாத்தையும் எடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சீனுமே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அதிகாரியோட ஒய்ஃப் வந்து அதிகாரிகிட்ட இப்படி சொல்கிறாங்க. இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா, சீனு, தனா இவங்க மூணு பேருமே ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்ததுமே அந்த அதிகாரிகிட்ட வந்து சொல்கிறாங்க, எங்கள் மாமாவையும் சித்தப்பாவையும் நீங்கள் பொய் கேஸ் போட்டு தான் நீங்கள் உள்ள தள்ளியிருக்கீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனால அவங்க ரெண்டு பேரையும் விட போறீங்களா இல்லையான்னு அப்படின்னு சொல்லவும் உடனே அந்த அதிகாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நான் யாருன்னு தெரிஞ்சிருந்தும் என்னையே நீங்கள் மிரட்டிட்டு இருக்கிறீங்களா, இப்போ ஒழுங்கு மரியாதை நீங்கள் போறீங்களா இல்லைன்னா உங்களையும் உள்ள தூக்கி போடட்டுமான்னு சொல்லி கேட்கவும் உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, எங்க பாருங்க போலீஸ்கார் என்கிட்ட ஒரு வீடியோ இருக்குது, அதை நீங்கள் பார்க்குறீங்களா அப்படிங்கும்போது என்ன வீடியோ வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயா அந்த வீடியோவை காட்டுறாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு போகவும் அவங்க ஒய்ஃப் வந்து அந்த நகை பணம் எல்லாத்தையும் வந்து காட்டினதையும் அது மட்டும் இல்லாமல் அந்த பணம் நகை எல்லாம் தனக்கு எப்படி கிடைச்சதையும் எல்லாத்தையும் டீட்டெயிலாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் இப்போ பணம் நகை எல்லாத்தையும் அள்ளிட்டு போனதை எல்லாத்தையுமே வந்து அவங்க சொல்லவும் இதை கேட்டதுமே அதிகாரி வந்து ஐயோ அப்போ நீங்கள் தான் வந்து இந்த மாதிரிக்கு மாறு வேஷத்தில் வந்து என் வீட்டில் வந்து எடுத்துகிட்டு போனீங்களான்னு சொல்லி கேட்கும்போது நாங்களே தான் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு சீனு சொல்லவும் இது கேட்டதுமே நீங்கள் எல்லாத்தையும் தயவு செய்து தந்துருங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நீங்கள் யார்கிட்டையும் காட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மாயா கிட்டே சீனுக்கிட்டே கெஞ்சிட்டு இருக்கவும் உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, அப்படி இந்த வீடியோ வந்து உண்மையான அதிகாரி கிட்ட கொண்டு நான் காட்டக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரிக்கு பொய் கேஸ் போட்டுட்டு எங்கள் சித்தப்பாவையும் மாமாவையும் உள்ள தள்ளியிருக்கிறீங்களே, அது உடனடியாக வந்து அந்த பேப்பர் வந்து நீங்கள் கிழிச்சு போடணும், அவங்களையும் விடணும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் இந்த குற்றத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கைப்பட எங்களுக்கு எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே உடனடியாக நான் அவங்க வந்து சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரிக்கு நான் செஞ்சிருந்தேன், ஆனால் தயவு செய்து இந்த வீடியோ மட்டும் வேற யாருக்கும் நீங்கள் அனுப்பிடாதீங்க பெரிய அதிகாரிகளுக்கெல்லாம், அது மட்டும் இல்லாமல் அந்த பண நகையும் எங்கிட்டே கொடுத்துருங்க அப்படிங்கவும் இதெல்லாம் நான் தாரேன், ஆனால் அவங்க ரெண்டு பேரையும் விடுங்க, இவங்களுக்கும் இந்த கேஸுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் கைப்பட நீங்கள் எழுதி கொடுக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரிக்கே செஞ்சிருது அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சிவாவையும் மணியும் வந்து அவங்க வெளியே விட்டுருந்தாங்க. உடனே வந்து சிவாவும் மணியும் சொல்கிறாங்க, பாத்தியா என் மருமகளை எப்படி இருக்கிறான்னு, அவள் எப்படி வந்து எங்களை வந்து கூட்டிகிட்டு வந்தா பத்தியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மணி சொல்லவும் உடனே சிவாவும் சொல்கிறாங்க, மாயா நல்ல வேலையை எங்களை வந்து இந்த கேஸ்லேருந்து நீ வெளியே அழைச்சிட்டு வந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சீனு சொல்கிறாங்க, இதெல்லாம் மாயாவோட பிளான் தானே, சொதப்பிருமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததான் அந்த அதிகாரிகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க மணி, பாத்தியா என் மருமகளை அவள் எப்படி எங்களை அந்த கேஸ்லேருந்து வெளியே கொண்டுட்டு வந்தா, அவகிட்ட எல்லாம் வந்து வாலாட்டிட்டு இருக்காதீங்க, அவ்வளோதான், அவளை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போகவும் வா மருமகளே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. அப்போ சிவாவையும் மணியும் வந்து வீட்டில் உள்ளவங்க பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து ரகுராம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி வந்தீங்க, ஜாமீனில் வந்து ஏதாவது வெளியே வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன மச்சான் அப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஜாமீன்லையா, என் மருமக வந்து இந்த தப்பே நான் பண்ணலைன்னு சொல்லிக்கிட்டு எங்கள் ரெண்டு பேரையும் வெளியவே அழைச்சிட்டு வந்துட்டா அப்படிங்கிறவும் இதை கேட்டதுமே அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பார்வதியும் பத்மாவும் அவங்களும் வந்து வந்துட்டீங்களான்னு சொல்லிட்டு அவங்க கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே பார்வதியை எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சிவா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடக்கூடாது அப்படின்னு ரகுராம் ஏற்கனவே கேட்டுக்கிட்டதுனால எல்லாருமே சொல்லாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவா வந்து கேட்குறாங்க, அண்ணா இந்த பேப்பர்ல வந்து உன்கிட்ட கைரேகை வாங்கினது யாருன்னு ஏதாவது தெரிஞ்சிச்சானான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எல்லாரும் பார்வதி பார்க்கும்போது அப்போ ரகுராம் சொல்றாங்க, அது யாருன்னு தெரியல, அதை பத்தி இப்ப எதுக்காக வந்தது வராதுமா நீ கேள்வி கேட்டுட்டு இருக்கிற, நீங்க ரெண்டு பேரும் போய் குளிச்சுக்கிட்டு சாப்பாடு சாப்பிடுங்க போங்க, அவங்களுக்கு நல்ல மாதிரிக்கா சாப்பாடெல்லாம் செஞ்சு போடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ரெண்டு பேரையும் போறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து மாயா வந்து வசுந்தராவுக்கு ஃபோன் பண்ணவும் உடனே வசுந்தராவும் இப்போ எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கிற அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது உனக்கு ஒரு வீடியோ காட்டலான்ட்டு இருக்கிறேன், அதனால வீடியோ காலில் வாரியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வசுந்தராவும் வந்து என்னது வீடியோ காலில் வர சொல்றா அப்படின்ட்டு உடனே வீடியோ காலில் வராங்க. பார்த்தோம்னா அவங்க மாயா கூட அவங்க சிவா, மணி, சீனு இவங்க எல்லாருமே இருக்கவும் இவங்க மா சிவாவையும் மணியும் பார்த்ததுமே வசுந்தரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படி வெளியே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் உடனே வந்து மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன அவங்க ரெண்டு பேரையும் உள்ள அனுப்புனம ஒரு கேஸ்ல இவங்க ரெண்டு பேரும் எப்படி வெளியே வந்துட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு பதட்டப்படுறியா, நீ தான் வந்து ஒரு அதிகாரியை வந்து உன் கைக்குள்ள வச்சிருக்கிறிய, அவர்கிட்டயே கேட்டேன்னா அவர் கிளியரா சொல்லுவார் அப்படிங்கவும் எங்க கிட்டயா உன் வேலையை காட்டுன, இப்ப தானே எங்க ஆட்டத்தை நாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு மாயா சொல்லவும் உடனே வந்து மணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் மருமகளை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, அவ இது வரைக்கும் அமைதியா இருந்துட்டு இருந்தா, இப்ப தானே அவ ஆட்டத்தை தொடங்கி இருக்கிறா, இன்னும் முழு பாரு உனக்கு அடிக்கு மேல அடி வந்துகிட்டே இருக்கும் பாரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வசுந்தரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வசுந்தரா வந்து இவங்க எப்படி ரெண்டு பேரும் வெளியே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிக்கு ஃபோன் பண்ணவும் அப்ப என்னாச்சுது, நான் சொல்லாம எப்படி அவங்க ரெண்டு பேரையும் நீ வெளியே விட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இப்போ அதிகாரி வந்து நடந்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு வீடியோ எடுத்து வச்சிருக்கிறாங்க, அந்த வீடியோ மட்டும் பெரிய அதிகாரிகளுக்கு போயிடுச்சுன்னா அவ்வளவுதான், நான் காலம் ஃபுல்லா நான் உள்ள இருக்க வேண்டியதான், அதனாலதான் நான் அவங்க ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பிட்டேன், இது எல்லாமே இந்த மாயா போட்ட பிளான் தான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வசுந்தரா எரிச்சல் அடைகிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வசுந்தரா புவனேஸ்வரி கிட்ட இந்த விஷயத்த சொல்லவும் புவனேஸ்வரி சொல்றாங்க, அந்த மாயா லேஸ்பட்டவ கிடையாது, அவகிட்ட நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறாங்க. அடுத்தது மாயா என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.